கர்த்தருக்கு பிரியமானவர்களே, தேவ ஊழியர் ஒருவர் ஒரு புதிய இடத்துக்கு ஊழியம் செய்ய போனார். தன்னால் இயன்றவரை கஷ்டப்பட்டு ஊழியம் செய்தார். இருந்தும் ஒருவரும் ஆண்டவரை தேடி வரவில்லை, மனம் திரும்பவில்லை. இதனால் மிகவும் சோர்ந்து போன அவர் தன் சொந்த நாட்டிற்கே திரும்பி போய்விடலாமா என்று கூட நினைத்தார். இது பற்றி தன் நண்பர் ஒருவருக்கு விவரமாக எழுதி அவரது ஆலோசனையை கேட்டிருந்தார். நண்பர் மிகவும் சுருக்கமாக, உன் கண்ணீரை கொண்டு திரும்ப முயற்சி செய்து பார் என்று தந்தி கொடுத்திருந்தார். இந்த ஆலோசனை அந்த ஊழியருக்கு புதிய தெம்பை அளித்தது. அவர் கண்ணீரோடு ஆண்டவருடைய பாதத்தில் பல நாட்கள் காத்திருந்தார். ஆண்டவர் மனமிறங்கி அவர் ஊழியங்களை ஆசீர்வதித்தார். அநேகர் ஆண்டவர் பக்கம் திரும்பினார்கள். ஆம், எனக்கு பிரியமான தேவ ஜனமே, இன்றைக்கும் உங்கள் முயற்சிகள் பலனற்று போனதோ? நீங்களும் ஆண்டவருடைய சமூகத்தில் உங்களுடைய கண்ணீரை கொட்டுங்கள். நிச்சயம் அவர் இறங்குவார். நீங்கள் முயற்சி செய்து முடியாதது உங்கள் கண்ணீர் உங்களுக்கு செய்து முடிக்கும். ஆனால் அந்த கண்ணீரை எங்கே செலுத்துகிறோம் என்பதில் தான் காரியம் அடங்கி இருக்கிறது. மனுஷர்களுக்கு முன்பாக உங்கள் கண்ணீரை சிந்துவீர்கள் என்று சொன்னால் அது இன்னும் அதிகமாகிக் கொண்டே தான் இருக்கும். ஆனால் ஆண்டவருடைய சமூகத்தில் உங்களுடைய கண்ணீரை செலுத்துவீர்கள் என்று சொன்னால் அது நிச்சயம் பலனளிக்கிறதா இருக்கிறது. இதைத்தான் யாக்கோபு 5ஆம் அதிகாரம் 16ஆம் வசனம் சொல்லுகிறது. நீதிமான் செய்யும் ஊக்கமான வேண்டுதல் மிகவும் பலனுள்ளதாயிருக்கிறது. ஆம், எனக்கு பிரியமான தேவ ஜனமே, நீங்கள் ஜெபிக்கிற ஜெபம் ஒரு நாளும் வீணாய் போகவே போகாது. அதிலும் நீங்கள் கண்ணீரோடு விதைக்கிற ஜெபம் ஒரு நாளும் வீணாய் போகாது. அது பலன் கொடுக்கிறதா இருக்கிறது. சாதாரணமான பலன் அல்ல, மிகவும் பலனுள்ளதா இருக்கிறது என்று வேதம் சொல்லுகிறது. இன்றைக்கும் ஆண்டவருடைய சமூகத்தில் உங்களுடைய கண்ணீரை கொட்டுங்கள். ஆண்டவரே, என்னுடைய வாழ்க்கை இப்படியெல்லாம் இருக்கிறது என்று ஆண்டவருடைய சமூகத்தில் ஊக்கமாய் அழுது ஜெபித்து பாருங்கள். மிகுந்த பலனை அடைவது நிச்சயம். கர்த்தர் தாமே உங்களோடு கூட இருந்து உங்களை ஆசிர்வதிப்பாராக. ஆமென்.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.